செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் உயிரூற்றாய் வந்தாய், அத்தியாயம் நான்கு. பாத்து விஸ்வா, மெதுவா என்று அவனின் இரு பக்கமும் கலையரசனும் சோமசுந்தரமும் நின்று கொள்ள வேலையாள் இருவர் உதவி செய்ய விஸ்வமித்ரனை கீழே இருந்த ஒரு அறையில் தங்க வைத்தனர். காலை நீட்டி படுக்கையில் நன்றாக சாய்ந்து அமர்ந்த விஸ்வா தன்னை சுற்றி பார்வையை சுழல விட்டான். அவன் வீட்டின் பெரியவர்கள் தவிர சிறியவர்கள் யாரையும் அங்கே காணவில்லை. என்ன வேணும் விஸ்வா? சரளா அவன் தேடலை உணர்ந்து கேட்க, ரூபி எங்க சித்தி என்று கேட்டான். ரூபி அழுதுட்டே இருந்தான்னு யது தூக்கிட்டு போனா. அவங்க வீட்டில் இருப்பான்னு நினைக்கிறேன், தூக்கிட்டு வர சொல்றேன் என்றார் சரளா. நந்தினி இன்னைக்கு காலேஜ் போலையா அத்தை என்று யோசனையுடன் அங்கிருந்த தனது அத்தையிடம் கேட்டான். உன் பொண்ணு யது கிட்ட இருக்கும்போதுதான் கொஞ்சம் அழாம இருக்கா, அதான் இந்த ரெண்டு நாளா லீவ் போட்டு யது அவளை பாத்துக்கிறா என்றார் கற்பகம். அவர் சொன்னதை கேட்டதும் அவன் முகம் மாறியது. இங்க இத்தனை பெரியவங்க இருக்கீங்க, உங்களால என் பொண்ணை பாத்துக்க முடியலையா? காலேஜ் போற பொண்ணை பாத்துக்க சொல்லியிருக்கீங்க என்று கடிந்து கொண்டான். எங்களை என்ன செய்ய சொல்ற விஸ்வா? அக்கா உன் கூட ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க, நான் வீட்டையும் பார்த்துக்கிட்டு குழந்தையும் பார்த்துக்க முடியல. கற்பகம் அன்னிக்கிட்ட கொஞ்ச நேரம் கூட உன் பொண்ணு இருக்காம கத்தி குதிக்கிறா. பிரகதிக்கு காலேஜ்ல முக்கியமான செமினார் நடக்குது, அதனால அவ லீவ் போட முடியாதுன்னு சொல்லிட்டா. அதான் யது லீவ் போட்டு பாத்துக்கிறா என்று அவனுக்கு சரளா வீட்டு நிலையை விளக்கமாக சொல்ல அப்போதும் அவன் முகத்தில் திருப்தியின்மைதான் இருந்தது. இப்ப என்ன குறைஞ்சிருச்சு விஸ்வா? ரெண்டு நாள் லீவ் போட்டா ஒன்னும் ஆகாது. சும்மா ஏதாவது நினைக்காம அமைதியா இரு. நான் இப்ப வீட்டுக்கு தான் போறேன், நான் அவளை அனுப்பி வைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார் கற்பகம். பின்னால் அவன் அன்னையும் சித்தியும் வேலையை பார்க்க சென்றனர். சரி விஸ்வா, நாங்க கம்பெனிக்கு கிளம்புறோம், நீ ரெஸ்ட் எடு என்று அதுவரை அவர்கள் பேச்சில் கலந்து கொள்ளாமல் இருந்த சோமசுந்தரம் சொல்ல, மாமா அந்த லோடு விஷயம் என்னாச்சு என்று விஸ்வா கேட்க, அவன் கேட்ட பேப்பர் எல்லாம் கொடுத்தாச்சு, இன்னைக்கு நைட்டு லோடை ஏற்றி அனுப்புறேன்னு சொல்லிட்டான்ப்பா என்றார். இந்த டைம் ரொம்ப லேட் பண்ணிட்டான் மாமா, அடுத்த முறை இப்படி லேட் செஞ்சா ஆளை மாத்திருவோன்னு சொல்லிடுங்க என்றான் கண்டிப்புடன். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் விஸ்வா, கம்பெனி விஷயத்தை நினச்சி டென்ஷன் ஆயிட்டு இருக்காம நீ நல்லா ரெஸ்ட் எடு என்று சொல்லிவிட்டு கலையரசனுடன் கிளம்பிவிட்டார். அனைவரும் சென்றதும் அறையில் அமைதி சூழ மெல்ல கண்களை மூடிக்கொண்டான்.
மூடிய விழிகளுக்குள் வந்து நின்றாள் அவனின் மனைவி விது என்ற விதுலா. பெரியவர்கள் பார்த்து அவளை பிடித்து அவன் கரம் பிடித்து அந்த வீட்டிற்குள் வந்தவள். படிப்பை முடித்து அவன் தங்கள் கம்பெனிக்குள் நுழைந்த சில மாதங்களில் அவனின் தந்தை இறைவனடி சேர்ந்திருந்தார். தந்தையின் மேற்பார்வையில் கம்பெனி நடைமுறைகளை பழகியிருந்தாலும் அவனுக்கே இருந்த ஆர்வத்தில் தானாக நிறைய கற்றுக்கொண்டிருந்தான். அதனால் தந்தை இடத்தில் அவனால் கம்பெனியை திறன்பட நடத்த முடிந்தது. அவனின் சித்தப்பாவும் மாமாவும் வேறு பக்க பலமாக உடன் இருக்க கம்பெனியில் தன் பொறுப்பையும் திறன்பட செய்ய ஆரம்பித்து இரண்டு வருடங்களில் தொழிலின் நெளிவு சுழிவுகள் அவனுக்கு அத்துப்பிடியாகின. அந்த நேரத்தில்தான் அவனின் அன்னை அவனுக்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்றார். பெண் பார்க்கும் பொறுப்பை அன்னையிடமே ஒப்படைத்துவிட்டு தொழிலை பார்க்க ஓடினான். சில நாட்களிலேயே ஓடியவனை நிறுத்தி தான் பார்த்திருக்கும் பெண் என்று விதுலாவின் புகைப்படத்தை அவனிடம் காட்டினார் கவிதா. தொழில் தொழில் என்று ஓடினாலும் தனக்கு வரப்போகும் மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவு அவனுக்கும் இருந்தது. அவனின் கனவை நனவாக்க வந்தவள் போல் இருந்தாள் விதுலா. பார்த்ததும் பிடித்துவிட அன்னையை மேற்கொண்டு பேச சொல்லிவிட்டான். அதன் பிறகு பெண் பார்த்து நிச்சயம் செய்து நாட்கள் ஓடிய அதே நேரத்தில் விதுலாவிடம் சில முறைகள் பேசியதை வைத்தே அவள் குணத்தை அறிந்து கொண்டான். பெற்றவர்களுக்கு ஒரே மகளாக பிறந்தவள். படிப்பை முடித்தவுடனே வீட்டில் திருமணத்திற்கு பேச ஆரம்பித்து விட்டனர். விதுலா மென்மையானவள். ஆனாலும் தயங்கி தடுமாறி என்று இருக்காமல் அவனிடம் நன்றாகவே பேசினாள். அவனிடம் தங்கள் கூட்டு குடும்பத்தை சொல்ல அவளும் அப்படி இருப்பது தனக்கு பிடித்திருப்பதாக சொன்னாள். திருமணத்திற்கு முன்பே அவளுடன் தன் வாழ்க்கை நன்றாக செல்லும் என்ற முடிவுடன் அவளை கரம் பிடித்து இந்த வீட்டிற்கு அழைத்து வந்தான். அவன் முடிவு பொய்யாகவில்லை என்பது போலதான் அவனின் வாழ்க்கை வண்ணமயமாக மாற்றினாள் விதுலா. அவனின் மீது அன்பை பொழிந்தாள். அவனின் தொழில் நேரத்தை புரிந்து நடந்து கொண்டாள். அவர்களுடன் ஒரே வீட்டில் இருந்த அவனின் சித்தப்பா குடும்பத்தையும் எதிர் வீட்டில் இருந்த அவனின் அத்தை குடும்பத்தையும் வேறுபாடு காட்டாமல் ஏற்றுக்கொண்டாள். அவர்களின் அன்பான தாம்பத்திய வாழ்க்கைக்கு பரிசாக அவர்களின் மகள் ரூபினி பிறக்க தாங்கள் பெற்றவர்கள் ஆகிவிட்ட மகிழ்ச்சியை கொண்டாடினார்கள். எல்லாம் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது. ஆனால் எங்கே சறுக்கியது? இல்லையே, எங்கேயும் சறுக்கவில்லையே. தெளிந்த நீரோடை போலதானே வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. அப்படி இருந்தும் என்று நினைத்தவனை சுற்றி விடையறியா இருள் சூழ்ந்து கொண்டது. கேள்வியே இல்லாமல் சென்று கொண்டிருந்த அவன் வாழ்க்கையை சுற்றி இப்பொழுது கேள்விகள் மட்டுமே சூழ்ந்திருந்தன. ஏன்? எதற்கு? எப்படி? எதனால்? என்ன நடந்தது? கேள்விகள், கேள்விகள், அதே பதிலறியா கேள்விகள். அனைத்திற்கும் பதிலானவளோ? அவன் நினைவு எங்கெங்கோ சென்று கொண்டிருக்க அத்தான் என்ற அழைப்பில் அவனின் சிந்தனை அறுபட்டு போனது. அவனின் குழந்தையை கையில் ஏந்தியபடி நின்றிருந்தாள் யதுநந்தினி.
ஒரு வாரத்திற்கு பின் தன் மகளை பார்க்கிறான் விஸ்வமித்ரன். தூங்கி எழுந்திருப்பாள் போலும். கண்களை மெதுவாக மூடி மூடி திறந்து கொண்டிருந்தாள் ரூபினி. ஏங்க இவ கண்ணை பாருங்களேன், அப்படியே என் கண்ணு மாதிரியே இருக்குல்ல, எப்படி பொசுக்கு பொசுக்குன்னு முழிக்கிறா பாருங்க. நான் கூட சின்ன பிள்ளையில இப்படிதான் இருப்பேனாமா, எங்க அம்மா சொன்னாங்க என்று குதூகலமாக சொன்ன மனைவியின் குரலை மகளின் கண்களின் வழி கேட்டான் விஸ்வா. கண்ணு மட்டுமா? அவ கண்ணோ உதடு காது எல்லாமே உன்னை போலதான். என்னோட விதுவே இப்போ குட்டி விதுவா வந்து பிறந்திருக்கா. மகளை கொஞ்சினானா மனைவியை கொஞ்சினானா என்று ஆராய்ச்சி செய்யும் வகையில் தான் சிலாகித்ததும், ஐயோ ஆமால, நான் உங்களை போல குழந்தை வேணும் தாங்க ஆசைப்பட்டேன் என்று மனைவி ஏமாற்றத்தில் உதட்டை பிதுக்கியதும் அதில் ஒரு அவசர முத்தம் வைத்து, இப்போ உன்னை போலவே ஒரு குட்டி பேபி வந்துட்டா, அடுத்த முறை என்ன போலவே ஒரு குட்டி பையனை பெத்து கொடுத்துரு என்று தான் மனைவியின் காதில் ரகசியம் பேசியதும், சீ போங்க, இப்பதான் குட்டி பேபி வந்திருக்கா, அதுக்குள்ள குட்டி பையனுக்கு போயிட்டீங்க, என்னால தாங்க முடியாது சாமி என்று மனைவி சுகமாக அலுத்து கொண்டதும் கனப்பொழுதில் அவனின் கண்களின் முன் ஊர்வலம் போனது. அத்தா அத்தா, என்ன அப்படி பாக்குறீங்க என்று யதுநந்தினி உயர்ந்து குரல் கொடுத்ததும் கண்முன் விரிந்த நிஜம் நிழலாகி போக எதிரே இருந்தவளை என்ன என்று பார்த்தான். என்ன தான் பதிலே சொல்லாம அப்படி பாக்குறீங்க என்று அவள் மீண்டும் கேட்க, என்ன பதில் என்று புரியாமல் கேட்டான். எப்படி இருக்கீங்கன்னு கேட்டான் அத்தான். பாப்பாவை பார்க்க வேண்டியிருந்ததுனால ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியலன்னு சொல்லிட்டு இருந்தேனே என்றாள் யதுநந்தினி. எப்படி இருக்கேன் அதான் நீயே பார்க்கறியே, நடக்க முடியாம இதோ என் பொண்ணு பக்கத்திலே இருந்தும் தூக்க முடியாம இருக்கேன் என்று தன் கை கட்டையும் கால் கட்டையும் காட்டியவன் சலிப்புடன் சொன்னான். கவலைப்படாதீங்க அத்தான், சீக்கிரமா சரியாயிடும். இப்போ என்ன, நீங்க பாப்பாவை தூக்கணும் அவ்வளவுதானே என்றவள் அவன் அருகில் சென்று அடிபடாத கையின் பக்கம் குழந்தையை அவன் மடியில் அமர வைத்தாள். குழந்தையை சுற்றி கைகளை போட்டு மென்மையாக அணைத்து கொண்டவனின் மேனியின் ரோமங்கள் சிலிர்த்து நின்றன. ரூபி குட்டி, அப்பாவை தேடினீங்களா? அப்பா இல்லாம ரூபி குட்டி என்ன செஞ்சீங்க என்று குழந்தையிடம் பேச்சு கொடுக்க அவனின் முகத்தை அன்னார்ந்து பார்த்து சிரித்தாள் குழந்தை. அவர்களுக்குள் மூன்றாம் ஆளாக நிற்காமல் வெளியே சென்று அமர்ந்தாள் யதுநந்தினி. அப்பா ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்டா, அதான் உன்னை பார்க்க வரல. இனி அப்பா உன்னை விட்டு இப்படி போகவே மாட்டேன் என்று மெல்லிய குரலில் அவன் தொடர்ந்து பேசிக் கொண்டிருந்தது காதில் விழ வெளியே அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தவளின் கண்ணின் ஓரம் கண்ணீர் கசிந்து நின்றது. என்ன யது இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க என்று கேட்டபடி அவளின் அருகில் வந்து அமர்ந்தார் கவிதா.
அத்தாங்கிட்ட ரூபியை விட்டுட்டு வந்த அத்தை என்றவள் உள்ளே கேட்ட குரலை சுட்டி காட்டினாள். மகனின் பேச்சு குரலும் பேத்தியின் மழலை மொழியும் அந்த அறையில் இருந்து வந்து கொண்டிருக்க அவரின் கண்களும் கசிந்தன. என் புள்ள எவ்வளோ சந்தோஷமா இருந்தான், இப்ப யாரு கண்ணு பட்டுச்சோ அவன் சந்தோஷமே காணாம போயிடுச்சு என்று புலம்பினார். அவரின் தோளை அழுத்தியவள், கவலைப்படாதீங்க அத்தை, அத்தான் திரும்ப சந்தோஷமா இருப்பாங்க என்றாள். அதான் எப்படி என்று கலக்கத்துடன் கேட்க அவள் பதில் சொல்ல முடியாமல் அமைதியானாள். அவனின் சந்தோஷம் அவனின் மனைவிதான் என்று அவருக்கே தெரியுமே. அவன் மனைவி அருகில் இல்லாமல் அவன் சந்தோஷம் எப்படி மீண்டு வரும்? இரு பெண்களுக்குமே ஒரே நேரத்தில் பெருமூச்சு வந்தது. அம்மா என்று விஸ்வாவின் அழைப்பு கேட்க, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன் என்று கவிதா எழுந்து சென்றார். என்ன விஸ்வா, என்ன சொல்றா என் பேத்தி? பசிக்குது போல இருக்குமா, சினுங்க ஆரம்பிச்சிட்டா, சாப்பிட ஏதாவது கொடுங்களேன் என்றான். இதோ நானே எடுத்துட்டு வந்துட்டேன் அத்தான், ரூபி குட்டி இந்த நேரம் பால் குடிச்சாதான் அழாம இருப்பா என்று சொல்லியபடி பின்னாலேயே சரளா ஆற்றி கொடுத்த பாலை எடுத்துக்கொண்டு வந்தாள் யதுநந்தினி. கட்டில் அருகிலேயே வந்தவள், ரூபி குட்டி வாங்க வாங்க பால் குடிக்கலாம் என்று குழந்தையை தூக்கி கொண்டு அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்தே ஊட்ட ஆரம்பித்தாள். கழுத்தை சுத்தி இந்த துணியை போட்டுக்கோ, இல்லனா ரப்பரை கடிச்சு பாலை துப்பிட்டே ட்ரெஸ் எல்லாம் பாழாக்கிடுவா என்று கவிதா துணியை எடுத்து அவரே பேத்தியின் கழுத்தை சுத்தி போட்டு விட்டார். எங்க ரூபி குட்டி சிந்தி குடிப்பாங்களா? இல்ல தானடா, ரூபி பேபி ரொம்ப சமத்து பேபி, அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க, பாட்டிக்கு தான் ஒண்ணுமே தெரியல என்னடா என்று குழந்தையிடம் பேசிக்கொண்டே பாலை புகட்டினாள் யதுநந்தினி. குழந்தையும் அவள் பேச்சை கேட்டுக்கொண்டே பாலை குடிக்க ஆரம்பித்தாள். அது என்ன மாயமோ தெரியல விஸ்வா, உன் பொண்ணு யது கிட்ட மட்டும் ரொம்ப அமைதியா இருக்கா. இதோ இப்ப கூட பாரு, அவ வாயை பார்த்துக்கிட்டே பால் குடிக்கிறத. இதே நானோ சரளாவோ பிரகதியோ கொடுத்தா இப்படி அமைதியா குடிக்க மாட்டேங்கிறா, எங்களையெல்லாம் வந்து பாருன்னு ஆட்டம் காட்டுவா என்று அலுப்பாக கவிதா பேத்தி செய்யும் சேட்டைகளை சொல்லிக்கொண்டே போக, விஸ்வமித்ரனின் கண்கள் யதுநந்தினியையும் தன் மகளையும் தான் பார்த்து கொண்டிருந்தன. அன்னை சொன்னது போல ரூபினி யது முகத்தையே விடாமல் விழிகளை விரித்து பார்த்தபடி சப்பு கொட்டி பாலை குடித்து கொண்டிருந்தாள். நந்தினி ஒரு கையால் பாலை குடுத்து கொண்டே குழந்தையின் கை கால்களை மென்மையாக வருடிவிட குழந்தை பால் பாட்டிலை தள்ளிவிட்டு அவளின் தடவல் பிடித்திருக்கிறது என்பது போல பொக்கை வாயை காட்டி சிரித்துவிட்டு பின் பாலை சப்ப ஆரம்பித்தாள். அதை ஒரு விளையாட்டு போல குழந்தை அவ்வப்போது தொடர அவ்விளையாட்டு அவ்வளவு ரசனையாக இருந்தது. ஆனால் அவனால் அதை ரசிக்க முடியவில்லை.
ஏங்க இங்க பாருங்களேன், உங்க பொண்ணு பாலை குடிக்க மாட்டேங்கிறா, என்னன்னு கேளுங்க என்று மனைவியின் குரல் கேட்க குளியல் அறைக்குள்ளிருந்து டவலால் முகத்தை துடைத்து கொண்டே வந்தவன், அம்மா தான் சொன்னாங்கல்ல விது, பேபி பால் குடிக்கலனா காதையும் உள்ளங்கையும் லேசா வருடி விட்டா தூங்காம பால் குடிப்பான்னு, அது போல செய்யே என்று மனைவியின் அருகில் அமர்ந்து கொண்டான். மனைவியின் மடியிலிருந்த குழந்தையின் குட்டி உள்ளங்காலை தான் சுரண்ட ஆரம்பித்தான். அதே நேரம் குழந்தையின் காதை விதுலா சுரண்டிவிட குழந்தை தாயின் மார்பை முட்டி முட்டி பால் குடிக்க ஆரம்பித்தாள். ஏங்க இப்பதாங்க குடிக்கிறா, இவளுக்கு இப்பவே சேட்டைய பாருங்களேன், நீங்களும் நானும் சேர்ந்தே இந்த மேடமை கவனிக்கணுமாமா, நல்லா விவரமாதான் இருக்கா என்று மனைவி தாய்மையுடன் அலுத்து கொண்டதும் அவளின் தாய்மையைக் கண்டு தான் பூரித்து போனதும் இப்போதும் கண்முன்னால் நிழலாக ஆட, நிழலுக்கும் நிஜத்துக்கும் இருந்த வேறுபாடு உச்சியில் ஆணியில் அடித்தது போல சுரீல் என்று உரைத்தது. தன் குழந்தையின் அருகில் இருக்க வேண்டிய மனைவி இல்லாமல் யதுநந்தினியை அந்த இடத்தில் பார்த்து மனதில் ஒவ்வாமை எழுந்தது. அவன் முகம் இறுக்கத்தை தத்தெடுத்து கொண்டது. குழந்தை பால் குடித்து முடித்ததும் அவளின் வாயை துடைத்துவிட்டு ஜீர்ணிக்க தோளில் போட்டு லேசாக அவள் தட்டி கொடுக்க ஆரம்பிக்கவும் ரூபினி தூங்க ஆரம்பித்திருந்தாள். ஆனாலும் உடனே படுக்க போடாமல் வரவேற்பறைக்கு சென்று அவளை கையில் வைத்துக்கொண்டே சிறிது நேரம் நடை பயின்றாள். சிறிது நேரமானதும், அத்தா ரூபினிய உங்க கூட படுக்க வைக்கவா, இல்ல நான் என் ரூமுக்கு தூக்கிட்டு போலாமா என்று அவன் அறை வாசலில் நின்று கேட்டாள். நடந்ததையெல்லாம் பார்த்து உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருந்தவன் முயன்று வரவைத்த அமைதியுடன், என் பக்கத்துல படுக்கவை என்றான். சரி அத்தா என்றவள் கட்டிலில் குழந்தையை படுக்க வைத்து அவள் விழுந்து விடாத வண்ணம் சுற்றிலும் தலையணையை அணைவாக வைத்துவிட்டு குழந்தைக்கு லேசாக போர்த்தி விட்டுவிட்டு, ஓகே அத்தா நான் கிளம்புறேன், அவ எழுந்தா எனக்கு ஒரு ஃபோன் போடுங்க, ஓடி வரேன் என்று அவன் முக மாற்றத்தை கவனிக்காமல் சொல்லிவிட்டு வெளியே சென்று விட்டாள். அவள் சென்றதும் அம்மா என்று சமையல் அறைக்கு சென்றிருந்த அன்னையை அழைத்தான் விஸ்வமித்ரன். என்ன விஸ்வா? இனி ரூபிய நீங்களோ சித்தியோ பிரகதியோ பார்த்துக்கோங்க, நந்தினிய தொந்தரவு செய்யாதீங்க என்றான் அழுத்தமாக. ஏன்பா, அவகிட்டதான் ரூபி அமைதியா இருக்கா என்று கவிதா சொல்ல, அம்மா சொன்னதை செய்யுங்க என்றான் இப்போது சற்று கடுமையாக. அவன் கடுமையில் கவிதா பேச முடியாமல் நின்றுவிட அறைக்கு வெளியே அப்போதுதான் தன் வீட்டிற்கு செல்ல கிளம்பிக் கொண்டிருந்த யதுநந்தினியின் காதில் அவனின் பேச்சு அச்சர சுத்தமாக விழுந்தது. அப்போ இனி நான் ரூபி குட்டிய பாத்துக்க கூடாதா என்று நினைத்ததும் மழுக்கென்று அவளின் கண்களில் கண்ணீர் கோத்து கொண்டது.